அது ஒரு பெரிய நகரம். அந்த நகரத்தினுடைய மத்திய பகுதியில ஒரு அருங்காட்சியகம் இருந்தது. அந்த அருங்காட்சியகத்தோட அடித்தளத்துல பல பழைய ஓவியங்களை சேமிச்சு வச்சிருந்தாங்க. யாருமே இதுவரை பார்க்காத ரொம்பவே அழகான ஓவியங்கள் அது. ஆனா தூசியினால மூடப்பட்டு அழுக்கடைஞ்சு அந்த அமைதியான அறையில கேட்பார் இல்லாம அது முடங்கி போய் இருந்தது. அந்த அறைய யாருமே உபயோகிக்காம இருந்ததுனால அங்க சில பறவைகள் கூடு கட்டி வாழ்ந்துட்டு இருந்தது. அந்த மறக்கப்பட்ட ஓவியங்களுக்கு இடையில ஒரு சிறிய பறவையும் தன்னுடைய கூட்டை கட்டி வாழ்ந்துட்டு இருந்தது. அந்த கூடு ரொம்ப சின்னதா இருந்தாலுமே அன்பும் கனவுகளும் சேர்த்து செஞ்ச ஒரு வலுவான கூடா அது இருந்தது. ஒவ்வொரு சிறகும் ஒவ்வொரு குச்சியையும் வைக்கும்போதும் அந்த பறவையினுடைய நம்பிக்கை பல மடங்கு கூடிக்கிட்டே போனது. அந்த அருங்காட்சியகத்தோட அந்த மூலைதான் அந்த பறவைக்கு இந்த உலகத்திலேயே ரொம்ப அழகான இடமாவும் பாதுகாப்பான இடமாகவும் தோணுச்சு. நாள்தோறும் அந்த பறவை அந்த கூட்டை அலங்கரிச்சுக்கிட்டே இருக்கும். கடவுள் தனக்கு எவ்வளவு ஒரு நல்ல பாதுகாப்பான இடத்தை கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு தன்னுடைய கூட்டை நினைச்சு அது பெருமைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதை யாராலையும் அழிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையில அந்த சின்ன பறவை வாழ்ந்துட்டு வந்தது. ஆனா கொஞ்ச நாள்லயே அந்த நம்பிக்கை உடைஞ்சு போகிற மாதிரி ஒரு சம்பவம் அங்க நடந்தது. அந்த சின்ன பறவை தூங்கிட்டு இருக்கும்போது காலையில அதுக்கு சில சத்தங்கள் கேட்டது. கனமான பெட்டிகளுடைய சத்தம், மனிதர்களுடைய காலடி சத்தம், மனிதர்களுடைய பேச்சு சத்தம், இப்படி அந்த அறையினுடைய அமைதியே முழுமையா கொலைஞ்சு போச்சு. அது கண் விழிச்சு பார்க்கும்போதுதான் அதுக்கு தெரிஞ்சது, அருங்காட்சியக ஊழியர்கள் சுத்தம் செய்ய தொடங்கி இருக்காங்க அப்படின்னு. இத பார்த்ததுமே மற்ற பறவைகள் எல்லாமே பயந்து போய் தங்களுடைய கூட்டை அப்படியே விட்டுட்டு வெளியே ஓடிடுச்சு. ஆனா இந்த பறவை மட்டும் ஒரு நம்பிக்கையோட இருந்தது. எல்லா ஓவியங்களையும் மேல்தளத்துக்கு எடுத்துட்டு போக மாட்டாங்க. அதுலயும் குறிப்பா நான் கூடு கட்டி இருக்கிற இந்த ஓவியத்தை கண்டிப்பா யாரும் தொடமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அந்த சின்ன பறவை மட்டும் தன்னுடைய கூட்டை விட்டு வெளியே வராம நம்பிக்கையோட அங்கேயே இருந்தது. தனக்கு பிடித்தமான இடத்த, தனக்கு பிடித்தமான இந்த கூடை விட்டுட்டு எங்கேயும் போகக்கூடாதுங்கிற ஒரு முடிவோட தீர்க்கமா அது அங்கேயே இருந்தது. ஆனா விதி அதுக்கு வேறொரு திட்டம் வச்சிருக்குது அப்படின்னுட்டு அதுக்கு அப்போ தெரியல. ஒரு நாள் காலையில பணியாளர்கள் அந்த பறவை இருக்கிற அந்த மூலைக்கு வந்து சேர்ந்தாங்க.
அந்த பறவை கூடு கட்டி இருக்கிற அந்த ஓவியத்தை எடுத்து சுத்தம் செய்ய தொடங்கினாங்க. கூட்டுக்குள்ள இருந்து அது சிறகடிச்சது, அலறுனுச்சு. ஆனா எந்த பிரயோஜனமுமே இல்ல. அந்த கூட்டை சுத்தம் செய்யும்போது அதிலிருந்து வெளியே வந்து கனத்த மனசோடையும் சோகத்தோடையும் அங்கிருந்து அது வெளியே பறந்து போயிடுச்சு. பல நாட்கள் நகரத்தினுடைய வானத்துல அது திசை தெரியாம பறந்துகிட்டே இருந்தது. பசியும் தூக்கமும் ஒரு பக்கம் அதை வாட்டி எடுத்துச்சு. ஆனாலும் அதனுடைய மனசுல ஒரே ஒரு கேள்விதான் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருந்தது. என்னுடைய அழகான வீட்டை ஏன் கடவுள் எடுத்துக்கிட்டாரு? நான் என்ன தப்பு செஞ்சேன்? இந்த கேள்வி அந்த பறவையினுடைய மனசுல திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருந்தது. அதனுடைய சிறகுகள் சோர்ந்து போச்சு. பசியில உடம்பு ரொம்பவுமே வாடி போயிடுச்சு. ஆனாலும் மனசு மட்டும் தளரவே இல்லை. அந்த பறவை தீர்க்கமா ஒரு முடிவெடுத்துச்சு. நான் தொடர்ந்து பறந்துகிட்டே இருப்பேன். எனக்கான ஒரு இடத்த நான் தேடி கண்டுபிடிப்பேன் அப்படின்னு. அதே மாதிரி பறந்து போய்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் அந்த காட்சிய அது பார்த்துச்சு. நகரத்தெல்லாம் விட்டு வெளியே பறந்து வந்ததுக்கு அப்புறம் அந்த பகுதியில ஒரு காட்டு பகுதி இருந்தது. அதற்கு பக்கத்துல அழகான பசுமையான ஒரு தோட்டம் இருந்தது. அந்த தோட்டத்துல நிறைய மலர்கள் பூத்து குலுங்கிட்டு இருந்தது. அதனுடைய வாசம் அந்த பறவை அப்படியே சுண்டி இழுத்துச்சு. அந்த இடத்த போய் பார்க்கும்போதுதான் இயற்கை எவ்வளவு அழகானது அப்படின்னுட்டு அந்த பறவைக்கு தெரிய வந்தது. பறவைகளினுடைய ரீங்காரம், நீரோடையின் சத்தம் அப்படின்னு அந்த இடம் அப்படியே சொர்க்கம் போல அதுக்கு தெரிஞ்சது. மரங்களின் இடைவெளியிலிருந்து மென்மையான சூரிய ஒளி ஒரு இடத்துல விழுந்துச்சு. அந்த பறவை இதுதான் நமக்கான இடம் அப்படின்னு முடிவே பண்ணினது. அங்க இருந்த ஒரு உயரமான மரத்துல தன்னுடைய கூட அது திரும்பவும் கட்டத் தொடங்கினது. இப்போ இன்னும் பல மடங்கு நம்பிக்கையோட கட்டத் தொடங்கினது. ஒவ்வொரு குச்சியையும் ரொம்ப கவனமா எடுத்துக்கிட்டு வந்தது. இந்த முறை கூடு ரொம்ப பெருசு, அதே மாதிரி வலிமையாவும் ரொம்ப அழகாவும் இருந்தது. ஒரு வழியா கூடை கட்டி முடிச்சு தன்னுடைய புது வீட்டுல வந்து உட்கார்ந்துகிட்டு அது யோசிச்சு பார்த்தது. ஒருவேளை என்னுடைய பழைய கூடு எடுக்கப்படலைன்னா இந்த மாதிரியான ஒரு சொர்க்கத்தை நான் எப்பவுமே பார்த்திருக்க மாட்டேன்ல அப்படின்னு நினைச்சு மனசுக்குள்ளேயே சிரிச்சது. இந்த கதையில வர மாதிரி வாழ்க்கையில சில நேரங்கள்ல நமக்கு பிடிச்ச அத்தனையுமே நம்மள விட்டு சிதறி போற மாதிரி நமக்கு தோணும். அது நம்ம வீடா இருக்கலாம், நம்ம வேலையா இருக்கலாம், இல்ல நம்மளுடைய உறவுகளா கூட இருக்கலாம். அந்த நேரத்துல நாம விதியை தான் குறை சொல்லுவோம். இல்ல எனக்கு மட்டும் ஏன் இவ்ளோ கஷ்டம் அப்படின்னு கடவுளை திட்டுவோம். ஆனா நம்ம மனசுல ஆழமா பதிய வைக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இழப்புகள் எப்பவுமே முடிவு அல்ல. அது ஒரு புதிய தொடக்கம். நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ சோதனைகள் நமக்கு இருக்கும். எவ்வளவோ சவால்கள் நம்மள சோதிச்சு பார்க்கும்.
ஆனா மனம் தளராம தொடர்ந்து நாம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தா, தொடர்ந்து நம்ம கடின உழைப்பு போட்டுக்கிட்டே இருந்தா, வாழ்க்கை நமக்கு சிறப்பான ஒண்ண கொடுக்கும். வாழ்க்கை உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து உங்களை வெளியே தள்ளி விடுதா? உங்களுக்கு தாங்க முடியாத கஷ்டத்தையும் துயரத்தையும் கொடுக்குதா? சோதனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கா? அப்போ கண்டிப்பா அது உங்களுக்கு சிறப்பான ஒண்ண கொடுக்க காத்திருக்குன்னு அர்த்தம். அந்த நேரத்துல மனம் உடைஞ்சு போயிடக்கூடாது. மனச தளர விடக்கூடாது. தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கணும். ஓடிக்கிட்டே இருக்கணும். கீழே விழும்போதெல்லாம் புதிய உத்வேகத்தோட திரும்பவும் எழுந்து நிக்கணும். உங்க கண்ணுக்கு தெரிய வேண்டியதெல்லாம் உங்களுடைய சோகமோ, இழப்போ, தோல்வியோ கிடையாது. உங்களுடைய இலக்கு மட்டும்தான். உங்களுடைய இலக்கு மட்டும்தான் உங்களுடைய கண்ணுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதை நோக்கி எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தொடர்ந்து நீங்க ஓடிக்கிட்டே இருக்கணும். எப்படி பறவை மனம் தளராம ஓடினதுனாலதான் அதுக்கு ஒரு அழகான இடம் கூடு கட்டுறதுக்கு கிடைச்சதோ, அதே மாதிரி தான் நீங்களும் மனம் தளராம, தோல்வியை கண்டு துவளாம, இழப்புகளை நினைச்சு கவலைப்படாம உங்களுடைய இலக்கை நோக்கி மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கும்போது வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பான ஒரு வெற்றியை கொடுக்கும். அந்த வெற்றி நீங்க நினைச்சு பார்த்ததை விடவுமே ரொம்பவும் பெரியதா இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுடைய தோல்விக்கு அப்புறமும் உங்களுடைய இழப்புகளுக்கு அப்புறமும் நம்பிக்கையோட நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுடைய வாழ்க்கையினுடைய அழகான அத்தியாயத்துடைய பாதைகளா இருக்கலாம். எனவே நண்பர்களே, இழப்புகளை பார்த்து சோர்ந்து போய் ஒரு இடத்துல உட்காராதீங்க. இழப்புகள் முடிவு அல்ல, அது ஒரு புதிய தொடக்கம் அப்படிங்கறத எப்பவுமே நீங்க நினைவுல வச்சுக்கணும். நாம நம்பிக்கையோட தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தா வாழ்க்கை நமக்கு இன்னுமே சிறப்பானதை கொடுக்கும். இந்த கதையும் இந்த கதையினுடைய கருத்தும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னுடைய சேனல் Daily Motivation தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.